மத்திய நிதியமைச்சர் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பட்டை நாமத்தினை போட்டுள்ளதாக கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் இராமகவுண்டர் கண்டனம்.
பாராளுமன்றத்திலே பட்ஜெட்டை தாக்கல் பண்ணார்கள் மரியாதைக்குரிய பாராளுமன்ற நிதியமைச்சர் அவர்கள். இந்த பட்ஜெட்டிலே இந்திய விவசாயிகள் மிகப்பெரிய அளவிலே எதிர்பார்த்தோம். என்றால் ரெண்டு மாதத்துக்கு முன்பு வரை வரை தொடர்ந்து விவசாயிகளுடைய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. விவசாய விளைபொருட்களை ஏற்றுமதி செய்ய வேண்டும், லாபகரமாக மாற்ற வேண்டும் என்றும் இந்தியாவை சுற்றியுள்ள அண்டை நாடுகளிலே உணவு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. உணவினுடைய விலை ஐம்பது மடங்கு உலக சந்தையிலே விலை உயர்ந்து விற்கின்றன. ஆனால் இந்தியாவில் அபரிவிதமாக உணவு உற்பத்தி செய்யப்பட்ட காரணத்தினாலே அதை வாங்குவோர் இல்லாமல் வீணாக அழிந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசு ரெண்டு ஆண்டுகள் மழையே பெய்யவில்லை என்றாலும் விவசாயம் செய்யவில்லை என்றாலும் உணவு கொடுக்க வேண்டும் என்று மா கொடுக்க முடியும் என்று மார்த்தட்டுகிறார்கள். அந்த அளவுக்கு உணவை இந்திய விவசாயிகள் உற்பத்தி செய்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த விவசாயிகளுக்காக இந்த பட்ஜெட்டிலே எதிர்பார்த்தது எதுவுமே செய்யவில்லை. குறிப்பாக விவசாய விளைவுகளை ஏற்றுமதி செய்வார்கள் என்று எதிர்பார்த்தோம், தரமான விலை கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்தோம், விவசாய விளைபொருளுக்கு தர நிர்ணயம் செய்வார்கள் என்று எதிர்பார்த்தோம், எதுவுமே செய்யவில்லை. ரெண்டு பர்சன்ட் உள்ள அரசு ஊழியர்களுக்கு மட்டும் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் ஆண்டுக்கு வருமான வரி விலக்கு, இருபத்தி நான்கு லட்சம் வரை டிடக்ஷன், அதாவது வரியில் இருந்து விலக்கு பெறலாம். தான் செய்கின்ற செலவை வரி கணக்கிலே கழித்துக் கொள்ளலாம். இருபத்தி நான்கு லட்சம் வரை அந்த அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வாங்குவோருக்கு மட்டுமே செய்திருக்கின்ற மத்திய அரசு ஒட்டுமொத்த விவசாயிகளை புறக்கணிக்கிறது. ஆகவே மத்திய அரசு இந்த பட்ஜெட்டிலே இந்திய விவசாயிகளுக்கு பட்டை நாமம் சாத்தியுள்ளார் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஆகவே மிகப்பெரிய ஏமாற்றத்தை இந்திய விவசாயிகளுக்கு தந்துள்ளார்.